ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. அதை தோல் சீவிட்டு நல்லா கழுவி பொடி பொடியாக கட்டம் கட்டமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், உங்களுக்கு உப் பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா கை வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. அதாவது அந்த மசாலா வந்து எல்லா கிழங்குலையும் ஒரே மாதிரி மிக்ஸ் ஆகி அந்த கலர் ஒரே மாதிரி சேஞ்ச் ஆகணும். கிழங்கு வந்து ஒரு மாதிரி எல்லோயிஸ் கலரில் வரும், அந்த கலருக்கு சேஞ்ச் ஆகணும். சேஞ்ச் ஆனதும் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, அதிகமாக எண்ணெய் தேவையில்ல, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு இந்த தவால அப்படியே பரப்பி வச்சுருங்க. பரப்பி வச்சுட்டு ஒரு மூடி போட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிடுங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு ப ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அதை இப்போ திறந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரையாக இருக்கும். இதை வந்து இப்போ மாற்றி இன்னொரு பக்கம் வேகிறதுக்காக மாற்றி விட்டுருங்க. மாற்றி விட்டுட்டு அந்த கரண்டியை உள்ளே வச்சே மேலே மூடி வைக்கணும். நீங்கள் வந்து மேலே மூடி மட்டும் வச்சா உள்ளே தண்ணி விட்டுரும், உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக வராது. இப்போ நம்மளோட உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி.